Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது necklace கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். freeshipping. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிருவோம். நம்மள்ட்ட C O D available, online payment available. Model பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக இருக்குது டிசைன், பூ டிசைன் நல்லா இருக்குது பாருங்கள். செம்ம குவாலிட்டி. செயின் மாடல் வந்துடும். இதோட ப்ரைஸ் ஃபைவ் எயிட்டி. ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். கோல்டு ஃபினிஷிங் அப்படியே இருக்குது. செம்ம குவாலிட்டி. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். சூப்பர் மாடல். டாலர் டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்ல டிசைன், சூப்பராக இருக்குது. இதோட price six ninety. Next model பார்க்கலாம் பாருங்கள். முல்லைப்பூ டிசைன், செயின் மாடல் வந்துடும். சூப்பர் குவாலிட்டி, கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் நைன்டி. நல்ல குவாலிட்டி, சூப்பராக இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். அட்டிகை சூப்பராக இருக்குது. லட்சுமி உருவம் உள்ளது. டிசைன் பாருங்கள், செம்மையாக இருக்குது. செயின் மாடல் வந்துடும். கோல்டு லுக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் நைன்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக இருக்குது டிசைன், பூ டிசைன், ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது பாருங்கள். செயின் மாடல் வந்துடும்.
சூப்பராக இருக்கு பாருங்க. இதோட price five sixty. Gold லுக்கு உங்களுக்கு அப்படியே இருக்குது, செம்மையாக இருக்குது. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.